ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Mixture boss mixture boss season nine Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரமோ ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆகிருக்கு. இதில் யாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மனசில் இருக்கிறத கொட்டிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. ஒரு குடுவையில் ஒரு சீட் வந்து போட்டுக்கிறாங்க. டாஸ்க் ஒன்றா அது. ஸோ இதில் வந்து யார் இதை மனசில் பட்டதை வந்து சொல்லலாம் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே விக்ரம் வந்து கனியோடைய குழம்ப வந்து மிஸ் பண்ணுறதும், சபரி வந்து என்ன மாதிரியே இந்த வீட்டில் யார் இருந்தாங்க தங்கமான பிள்ளை அப்படின்னு சொல்லி கேட்டுறதுக்கு கனின்னு சொல்கிறதும், திவ்யா இந்த வீட்டிலேயே நான் தான் கிளாரிட்டி, என்கிட்ட என்ன பிடிச்சது அப்படின்னா நான் தான் கிளாரிட்டியாக பேசுவேன் கிளாரிட்டியாக பேசுவேன் பாயிண்ட்டாக வைப்பேன் அப்படின்ற மாதிரி அந்த அம்மா வந்து. அடுத்து அரோரா உனக்கு வீக்கெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி வந்தவொடனே இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா துஷார் வந்து ஹீ அப்படி இழிக்கிறேன். அங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அரோரா வந்து ஹீ அப்படி சொல்கிறா. ஸோ மாற்றி மாற்றி ரெண்டு பேரும் வந்து பார்த்தீங்கன்னா பேசுனது அப்படிங்கிறது இந்த ப்ரமோவுக்கு ஒரு மைலேஜ் கொடுக்குது அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. பட் இருந்தாலும் இந்த நாலு பேருமே டம்மி பீஸ் அப்படின்றதுனால இந்த பெருசாக ஒரு இம்பேக்ட் வந்து கிரியேட் ஆகலை அப்படிங்கிறது தான். சரி, இந்த ப்ரொமோவில் யார் யார் வந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா நம்ம பேப்பர் ரோடி பிரஜன் அவர்கள் வந்திருக்கார். அடுத்து வந்து நம்ம துஷார் ஃப்ரைட் ரைஸ் அவர்கள் வந்திருக்கிறார். அடுத்து துண்டு பீடி கலை அரசன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். வேறு யார் பெருசாக வந்திருக்கா? அமித் பார்கவ் வந்திருக்காரு, பால் டப்பா. ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட பேர்கள் உள்ளே வந்து வந்து இந்த ஆட்டத்தோடைய போக்கை மாற்றுவதற்கு வந்திருக்கிறார்கள். ஆனால் யாரும் எதுவும் பேச மாட்டார்கள் என்று நினைக்கிறேன். ஏன்னா விஜய் சேதுபதி அவர்கள் வியானாவையும் பிரவீன்ராஜையும் பொழந்த போல அப்படின்றதுனால நம்ம வந்து எது பேசினாலும் சரி திண்டுக்கல் பக்கம் தூத்துக்குடி பக்கம் போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ இதுதான் இந்த ப்ரொமோ ஒன்னுடைய சாராம்சம். இனிமேல் யார் ஜெயிக்க போகிறா அப்படிங்கிறத நேத்தே அவங்களுக்கு வந்து சொல்லியிருப்பாங்க. ஒருத்தவங்க எந்திரிக்கும் போது அரங்கம் அதிர்ந்து விசில் பறக்கப்பே அப்படின்ற மாதிரி ஒரு பலூன் வந்து எந்திரிக்கிறப்ப பயங்கரமாக பறக்க விட்டாங்க பலூனை. அதுக்கு விஜய் சேதுபதி அவர்களும் உனக்கு பதினெட்டு லட்ச ரூபா கம்மிம்மா, உனக்கு கொடுக்க போகிறது நாற்பது லட்ச ரூபா மேலே அப்படின்ட்டாரு. வந்தீங்களா இல்லையா? காசு இனிமேல் நீ கிருட்டு கிருட்டு கிருட்டுன்னு சம்பாதிப்ப. ஒன்று பிக் பாஸ் டைட்டிலு, அடுத்து என் கூட பட்டம் வேற லெவலில், அடுத்தடுத்து உன் ப்ராசஸ் வந்து பயங்கரமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவரே வந்து வாக்குறுதி கொடுத்துட்டார். அப்படிப்பட்ட ஒரு நபர் யார்? எங்க அக்கா அரோரா சிங்க்ளேர். சமூகத்துக்கு அருமையான ஒரு நபர் அப்படிங்கிறதை நாம் தெரிவித்துக் கொள்ளலாம். ஒரு தொழில் வெளியே பார்த்துறது அப்படிங்கிறது கீழ்த்தரமான தொழிலாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் திருந்தி விட்டீர்கள் அப்படின்றால் உங்களுக்கு ஒரு கப் கொடுக்கப்படும். சோஷியலி கேவலமாக இருந்த பர்சன் இந்த பிக் பாஸ் மேடையில் ஏறி இன்னும் கேவலமாக மாறி அந்த கப்பை எடுக்கும் தருணம் அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய ஒரு விஷயமாக பார்க்கப்படுது. இது இந்த பலூனுக்கு மட்டும் இல்லை, இனி வரப்போகிற ஏகப்பட்ட பலூனுகளுக்கும் வேற லெவலில் ஒரு புத்துணர்ச்சியாக இருக்கும். வேற லெவலில் நாமளும் சாதிக்கணும், இந்த தொழிலில் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக பலூன் டைட்டில் வினர் ஆகணும்னு சொல்லி நானும் வந்து வேண்டிக்கிறேன்.
ஓகேங்களா? ஏன்னா அவங்கள மாதிரி பெண்கள் நிறைய பேர் இருக்காங்க. திறமை இல்லைனாலும் என்ன பண்ணுறதுன்னு தெரில. அதாவது ஒரு விஷயம் காலாளர் சொல்லுவார், ஆ நீ வந்து ஒரு கண்ட வீடியோ தானே போட்டவ அப்படிம்பாரு. ஆமாம் அப்படிம்பா. கண்ட வீடியோ போட்டல நான் இங்கே இருக்குது, திறமை இருக்கிறவன் எல்லாம் வெளில சுற்றின்னு இருக்கான், வெட்டியாக சுற்றின்னு இருக்கான் அப்படின்ற மாதிரி திறமை இருக்கிறவன்லாம் வீட்டுக்குள்ளே கிடையாது, பலூன்லாம் வந்து உள்ளே இருக்குது அப்படிங்கிறது கானா வினோத் அன்றைக்கே கிடைத்தார் அப்படிங்கிறது தான் பாயிண்ட். சரி, இப்போ ப்ரொமோ ரியாக்ஷனை பார்த்துட்டு கடையை முடிடுவோமா? வாங்க ப்ரொமோ ரியாக்ஷனுக்கு போவோம்.
உங்களுக்குள்ள இருக்கிற உண்மைக்கானது. இந்த வீட்ல சமைச்சதுலயே எனக்கு ரொம்ப
ஓ, உண்மைக்கானது அமித் பிடிக்கிறார். சமைச்சதுலே பிடிச்சது
பிடிச்ச உணவு கனியோட மீன் குழம்பு.
மீன் குழம்பு.
நானே என்ன நினைச்சு ப்ரௌடா
நானும் நினச்சி ப்ரௌட் ஃபீல் பண்ணுவேன்.
ஃபீல் பண்ண தருணம். நீ கிளாரிட்டியா பேசுற, நீ டைரக்டா சொல்ற, நீ நியாயமா பேசுற சொல்லும்போது ரொம்ப I feel proud.
நீ கிளாரிட்டியாக பேசுற, நீ டேரிங்க சொல்கிற, நீ நியாயமாக பேசுற.
இந்த வீட்ல நான் எப்படியோ அதே போல அக்செப்ட் பண்ணிக்கிட்ட முதல் நபர்.
நான் எப்படி இந்த வீட்டில் இன்னொரு பர்சன் அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன், இன்னொரு பர்சன் உன்ன மாதிரியே ஒரு ஃபேக். ஆமாம் அக்காடி கரெக்ட்.
நான் அது வந்து நான் கனியை தான்.
ம் என்னுடைய பிக்கெஸ்ட் த்ரெட் வீக்னஸ்
என்னோட பிக்கெஸ்ட் வீக்னஸ் இதுதான் உணர்ந்த தருணம்.
இதுதான் அடுத்த தருணம். பலூன். உடனே துஷார் வந்து ஏய் என்ன என்ன அப்படி பார்க்குற அப்படின்ற மாதிரி பார்க்குறேன். சரி, உங்களுடைய கருத்துக்கள்.